chennai sangamam இடையிலே நிறுத்தப்பட்டு மீண்டும் நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் ஆட்சி பொறுப்பேற்றுக் கொண்ட பிறகு நான்கு ஆண்டுகளாக தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. செங்கை chennai sangamam நம்ம ஊர் திருவிழா நிகழ்வுகள் ராஜரத்னம் ஸ்டேடியத்தில் முதல் நாள் நிகழ்வு முதலமைச்சர் அவர்களால் துவக்கி வைக்கப்பட இருக்கிறது. ஒரு இருபது இடங்களில் chennai sangamam நம்முடைய கிராமிய கலை நிகழ்வுகள் இருபது இடங்களில் நடைபெற இருக்கிறது. தலைவர் கலைஞர் அவர்கள் ஆட்சி பொறுப்பில் இருந்த காலத்திலே தொடங்கப்பட்ட chennai sangamam இடையிலே நிறுத்தப்பட்டு மீண்டும் நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் ஆட்சி பொறுப்பேற்றுக் கொண்ட பிறகு நான்கு ஆண்டுகளாக தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த ஆண்டு செங்கை chennai sangamam நம்ம ஊர் திருவிழா நிகழ்வுகள் ராஜரத்னம் ஸ்டேடியத்தில் முதல் நாள் நிகழ்வு முதலமைச்சர் அவர்களால் துவக்கி வைக்கப்பட இருக்கிறது. அதை தொடர்ந்து ப பதினைந்தாம் தேதியிலிருந்து சென்னையின் பல்வேறு பகுதிகளில் ஒரு இருபது இடங்களில் chennai sangamam நம்முடைய கிராமிய கலை நிகழ்வுகள் இருபது இடங்களில் நடைபெற இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் கிரா கிராமிய கலை வடிவங்கள் மட்டும் இல்லாமல் செவ்வியல் கலை வடிவங்களும் பேண்ட்ஸும் அதை தாண்டி நம்முடைய உணவு திருவிழாவும் அது அதோடு நடைபெ இருபது இடங்களிலும் நடைபெற இருக்கிறது.
எவ்வளவு கலைஞர்கள் வந்து கலந்துக்கிறாங்க?
முக்கியமாக இந்த ஆண்டு வந்து குவாப்டெக்ஸோட இணைந்து chennai sangamத்தின் ஒரு பகுதியாக இந்த மியூசியத்தில் வந்து ஒரு நம்முடைய தமிழ்நாட்டை சேர்ந்த பாரம்பரியமான நாம் பயன்படுத்தக்கூடிய ஆடை வகைகளை நம்முடைய நெசவில் இருக்கக்கூடிய அந்த கைத்தறி ஆடைகளை இன்னைக்கு இது வந்து ஒரு ஃபேஷன் ஷோ மாதிரி இன்னைக்கு இந்த ஆண்டு செய்ய இருக்கிறார்கள். ஐஏஎஸ் ஆஃபீஸர் அவங்க வந்து கவிதா இலியாஸ் அவர்கள் தான் இதை முன்னெடுத்து செய்ய இருக்கிறார்கள். அத் அதில் வந்து நம்முடைய கலைஞர்கள் அவங்க தான் வந்து அங்கே இருக்கக்கூடிய மாடல்ஸாக அந்த நிகழ்விலே பங்கேற்றுக்கொள்ள இருக்கிறார்கள். முப்பது கலைஞர்களுக்கு மேல் அந்த நிகழ்விலே பங்கேற்றுக் கொள்வார்கள். பதினேழாம் தேதி இதே மியூசியத்தில் இருக்கக்கூடிய இட கலை National art gallery முன்னாடி இந்த ஃபேஷன் ஷோ நடைபெறும்.
National Art Gallery.
ஒட்டுமொத்தமா எவ்வளவு கலைஞர்கள் கலந்துப்பாங்க? லாஸ்ட் டைம் ஒரு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் அரௌண்ட் கலந்துக்கிட்டாங்க. இந்த வருஷம் எவ்வளவு பேர்?
இந்த ஆண்டும் வந்து சங்கமம் நிகழ்வுகளிலே ஆயிரத்தி ஐநூறு கலைஞர்கள் பங்கேற்க இருக்கிறார்கள்.
லாஸ்ட் இயர் வந்து பதினெட்டு இடத்துல நடத்தணும்.
இந்த வருஷம் இருபது இடம் தான், ரொம்ப கம்மியாக இருக்கு. ஏன் ஒவ்வொரு வருஷமும் அதை கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணுறதுக்கு யோசிக்கிறீங்களா? அதில் ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக வந்து என்னன்னா வட சென்னை பகுதிகளை நடத்து நடத்துறதுன்றது குறைஞ்சிருக்கு இந்த வாட்டி.
ம். இல்லைங்க. இந்த இந்த இட இந்த வருடம் பெரம்பூர்ல மட்டும் வந்து அங்க இருக்கிற கூடிய பார்க்ல வந்து கொஞ்சம் வேலைகள் ப நடந்துட்டுருக்கு. அதனால அந்த பார்க்ல நடத்த முடியாத அ ஒரு சூழல் இருப்பதால அங்க நடத்த முடியல. ஆனா வட சென்னையில கொளத்தூர், அ ராயபுரம்,
ராயபுரம், ஆவடி ஆவடி கூட இருக்கு.
இல்லை, ஒரு மூணு இடம் தான் லிஸ்ட் ஆயிருக்கு.
ஆவடி,
ஆவடியில் அந்த
ஆவடி,
ஆ
புதுசு.
கொளத்தூர், ராயபுரம் ராபின்சன் பூங்கா, இது மூணு தான் மென்ஷன் ஆயிருக்கு சென்ட்ரல்.
ஆமா. ராயபுரம்.
உங்களுக்கு வந்து திருவொற்றியூர்லேருந்து திருவொற்றியூர், மாதாவரம், மணலி, வியாசர்பாடி, எம்கேபி நகர், கொடுங்கையூர் மக்கள் வட சென்னையில் அதிகமாக இருக்கிறாங்க. இந்த பக்கத்தில் இருக்கிற கலைஞர்களும் கொஞ்சம் இருக்கிறாங்க. அதை
இல்லைங்க. அந் எல்லா பகுதியிலயும் இருக்கக்கூடிய கலைஞர்கள் வந்து எல்லா நிகழ்வுகள்லயும் பங்கேற்றுக் கொள்கிறார்கள். அ நி நிச்சயமா அடுத்த ஆண்டு இன்னும் அ ஒரு தேவை இருந்தால் ப ம் அதிகமா வந்து இது எல்லா பகுதிகள்லயும் வட சென்னையில பெரம்பூர்ல வந்து நடக்கக்கூடிய அந்த நிகழ்வுகள்ல நெறைய பேர் கலந்துக்குவாங்க. மக்கள் அங்க நெறைய பேர் பார்வையாளர்களாக வருவார்கள். ஆனால் இந்த ஆண்டு அங்க பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருப்பதால் அங்க வந்து நடத்த முடியாத ஒரு சூழ்நிலை.
மேடம், இந்த திருவிழாவில் விளையாட்டு, பாரம்பரிய விளையாட்டு சார்ந்த சிலம்பம், கபடி அது போன்ற விளையாட்டு சார்ந்த நிகழ்வுகளை ஏற்பாடு
இல்ல, கபடி இருக்காது. உரியடி அந்த மாதிரி அ இருக்கும்.
சிலம்பம்.
பல்லாங்குழி அ இருக்கும்.
பரமபதம்.
பரமபதம் இருக்கும். இந்த மாதிரி இருக்குமே தவிர, கபடி வந்து அது தனியா ஒரு இடங்கத்துல.
இல்லை, சிலம்பம் போன்றதெல்லாம்.
சிலம்பம் வந்து நம்ம கத்துக்கணும். நீங்க பண்ணணும்னா, அதுக்கு தேவையான ப க சிலம்பம் செய்யக்கூடிய கலைஞர்கள் வராங்க. ஆனா, நீங்க கத்துக்கணும்னா, அதுக்கு முறையான பயிற்சி வேணும். அதுக்கு வேணா ஒரு கிளாஸஸ் அரேஞ்ச் பண்ணலாம்.